முதல் செய்தியாக இந்து முன்னணி நடத்தக்கூடிய இந்த மாநாடு, முருகன் மாநாடு நாளை நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டு பல்வேறு எதிர்க்கட்சிகள் எதையாவது பண்ணி இதை எப்படியாவது தடுத்துடணும், கூலிக்கு பேமெண்ட் வாங்கினவங்க அப்படின்னு உங்கள் மொழியில் சொல்லணும் அப்படின்னா அவர்கள் ஏதோ ஏதோ முயற்சி செய்து பார்க்கிறார்கள். இதுவரை முருகன் அருளால் அப்படி எதுவும் நடக்கலை. இப்போ நேற்றைய தினம் திண்டுக்கல்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு பிரச்சாரத்தின் போது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பாஜக மற்றும் இந்து முன்னணி தோழர்களோடு பெரிய ஒரு வாக்குவாதம் நடைபெற்று பெரிய அது ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. இந்த சமயத்தில் மாநில தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில தலைவர் சண்முகம் அவர்கள் பேசும்போது, செங்கொடி கிட்ட வாலாட்டினீங்கன்னா வாழை ஒட்ட நறுக்கிடுவோம், ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டுகிற இயேசுநாதர் வழி வந்தவர்கள் அல்ல, நாங்கள் வெளிநாட்டு கார்ல் மார்க்ஸ் குரூப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு முதல்ல நன்றி. நான் வெளிநாட்டை சேர்ந்த காரல் மார்க்ஸ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் வெளிநாட்டிலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை கொண்ட கட்சி தான் அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்காரு. ஒன்று, நாங்கள் சட்டப்பிரகாரம் எதையும் நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், நாங்கள் வன்முறையில் தான் இறங்குவோம் அப்படின்னு அவர் தண்ணியில் விளக்கம் கொடுத்துருக்காரு. அதற்கும் அவருக்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து ஜீவகாருண்யம், காந்தியம்லாம் திடீர்னு பேசுவாங்க. ஆனால் ஒரு இரத்த வெறி பிடித்த ஓநாய்கள் அப்படின்னா ஈக்குவல் டு கம்யூனிஸ்டுகள், காம்ரேடுகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வரலாற்றை நம்ம தோண்டி தோண்டி பார்த்தோம்னா எலும்பு கூடுகளாக தான் இருக்கும். இவங்களுடைய வரலாற்றை தோண்டினாலே எலும்பு கூடுகளாக இருக்கும். யாருன்னா இவங்கள்ட்டேருந்து வெளியில் போனவங்களே இவங்க கொலை செய்யக்கூடிய ஆட்கள். மாற்று சித்தாந்தம் கொண்டவங்களே அரசியல் படுகொலைகள் செய்யக்கூடியது இயல்பாக அவங்க பண்ணுறது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவனுக்கு புரிய ஆரம்பிக்கும், கம்யூனிஸ்ட்டுங்கிறது ஒரு உட்டோப்பியன் தியரி, இது எந்த காலத்துலேயும் இது வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறாது. இவ்வளவு கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகளுக்கு மேற்பட்ட ஒரு நேரத்தில் கம்யூனிசம் இருந்தது. இப்போ எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தேடி தான் பூத கண்ணாடி வச்சு தான் பார்க்கணும். ஏன் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ஏழு எம்பிக்கள் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ராஜ்யசபா சீட்டுக்காகவே யார்கிட்டையாவது அவங்க பிச்சை எடுத்தால் தான் எம்பி ஆக முடிய ஒரு சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அப்படியே ஒட்டி ஏதோ பேசி ரெண்டு மூணு ராஜ்யசபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதற்கும் வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஏதாவது ஒரு நேரம் எப்போ காற்று அடிக்குமோ அந்த பக்கம் போயிட்டு அவங்க வாங்குவாங்க. ஸோ இந்த நிலையில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இன்னும் பார்த்திங்கன்னா இவங்க பூஷ்வாக்கள் அப்படி இப்படின்னு கார்ப்பரேட்டு அதெல்லாம் பற்றி பேசுவாங்க. கார்ப்பரேட் அரசியலை முன்னெடுக்கக்கூடிய திமுக என்ற முதலாளியிடம் யாசகம் கேட்டு ஆறு சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில தான் இரண்டு கம்யூனிஸ்டுகளுமே இருக்கிறது. அறிவாலயம் வாசல்னு ஆறு சீட்டு போடுங்க, ஆறு சீட்டு போடுங்க அப்படின்னு. இப்போ அந்த முதலாளி என்ன சொல்றாரு, நான் என்ன போடுவோமோ பார்க்கலாம், எலெக்ஷன் அப்போ பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் இவர் திடீர்னு சண்முகம்னா கொஞ்சம் வீரா போட பேசுகிறாரு, எனக்கு எங்களுக்கு நீங்கள் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு. பிறகு அவரே வந்து நாங்கள் என்னதான் ஆனாலும் இந்த கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டோம், அதாவது பின்பக்கமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு மிரட்டல் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது, இதுவும் கிடைக்காது ஆறு அப்படின்னு யாரோ அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. என்னதான் இருந்தாலும் நாங்கள் வந்து பாஜக எதிர்ப்போம், அதற்காக இந்த கூட்டணியை விட்டுலாம் வரமாட்டோம், யாரும் கனவு காண வேண்டாம் அப்படின்லாம் என்னார். இப்போ வன்னியரசு கூட அதான் சொல்லியிருக்காரு. என்ன எல்லாம் இவங்கெல்லாம் அந்த நால்வர் அணியெல்லாம் சேர்ந்து தான் விஜயகாந்தை காலி பண்ணது, ஆசையை காட்டி நீங்கள் தான் அடுத்த முதல்வர்னு. அது மாதிரி இவங்க இருந்தது. அதில் வன்னியர் ஐம்பது சீட்டு கேட்கணுன்னு எங்களுக்கு ஆசை, அதற்காக நாங்கள் வந்து கட்சி இந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வந்திருக்கோம், வந்துட மாட்டோம் அப்படிங்கிறாரு. துரை வைகோ அவரும் இப்போ சொல்லியிருக்காரு, பதினஞ்சு சீட்டாவது நாங்கள் கேட்கணும், அந்த கட்சிக்கு பதினஞ்சு சீட்டுன்னு அப்படி கேட்குறதே வந்து அயோக்கியத்தனங்கிறது அவருக்கே தெரியல. ஏன்னா அந்த அழுத்தம் எங்களுக்கு இருக்கிறது, ஆனாலும் இந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியில் போக மாட்டோம் அப்படின்னு. ஆகவே இவங்க அறிவாலய வாசலில் இவங்க எப்படிப்பட்டவர்களாக நிற்கிறார்கள், இவரை வந்து எஜமானர் ஸ்டாலின் எப்படி பிஹேவ் பண்ணுவாருங்கிறதெல்லாம் நமக்கு புரியுது. அந்த ஒரு ஆற்றாமை நீங்கள் சொன்னது மாதிரி இந்த திமுக கட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு கூலிக்காக மாரடிக்கக்கூடிய திராவிடர் கழகமாக இருக்கட்டும், பெரியார் திராவிடர் கழகம், அப்புறம் விசிகா, சம அது இந்த ஒட்டுத்திணையில் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இதெல்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் சேர்ந்து கோர்ட்டுக்கு போகிறது, இந்த முருக மாநாடை எப்படியாவது சீர்குலைக்கணும்னு நடக்கிறது அப்படின்னு சட்ட ரீதியான போராட்டங்கள் எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவர்களாக நியமித்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அந்த சங்கத்தை சார்ந்தவர் மூலம் ஆகம விஷயங்கள்லாம், ஆகமே தெரியாதவரை ஆகம விஷயங்களை வைத்தெல்லாம் இங்கே கேஸ் போட்டாங்க. அருங்க அந்த இங்கே வந்து கண்காட்சி நடக்கவே கூடாது, அறுபடை வீடுடைய கண்காட்சி நடக்கக்கூடாது, இது ஆகமத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவரை வச்செல்லாம் கேஸ் போட்டாங்க. அது நீதிமன்றத்தில் தோல்வி அடைஞ்சது. அப்புறம் ஐம்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட கண்டிஷன்களோட போலீஸ் அனுமதி கொடுத்தது. அதில் பல விஷயங்கள் இ பாஸ் போன்ற பல தடைகள் எல்லாம் கொண்டு வர பார்த்தாங்க, அதையும் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு மதுரை ஹைகோர்ட்டு. சட்ட ரீதியான எல்லா போராட்டங்களிலிருந்தும் தடைகளை உடைத்து வந்த இந்த முருக மாநாட்டில் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் கன நேரத்தில் உதித்த ஐடியா. இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு ஃபஸ்ட்டு அவங்க தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ கனியாமூர் ஸ்கூலில் இந்த ஒரு பொண்ணு மாடியிலேருந்து விழுந்தது, அது விசாரணையில் என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அந்த ஸ்கூலையே கொளுத்துறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்கன்னு அந்த வீடியோ அதுக்கு பிறகுலாம் வந்தது.
மறந்து
நாங்கள் தான் அதை கிளைம் வேறு பண்ணிட்டாங்க, நாங்கள் தான் அதை பண்ணோம் அப்படின்னு இவங்களுக்கு ஒத்து உதவக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மக்கள் அதிகாரம் இது போன்ற அமைப்புகள்லாம் சேர்ந்து தான் இந்த வேலையெல்லாம் நாங்கள் தான் தூண்டினோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ இன்னொன்று கம்யூனிஸ்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன இருக்குன்னா, இவர்கள் நாட்டிலிருந்து பயங்கரவாதத்தையும் வன்முறையும் போராட்டம்ங்கிற பெயரில் தூண்டுவாங்க. காட்டிலே இருந்து கொண்டு இவர்களுக்காக வசூல் பண்ணி கார்ப்பரேட், இவங்க எதிர்க்கக்கூடியது யாரு? கார்ப்பரேட்டு. அந்த கார்ப்பரேட்டுக்கிட்ட மிரட்டி காசு சம்பாதிக்கிறது நக்சலைட்டுகளும் மாவோயிஸ்டுகளும். இப்போ அவங்கள வந்து அமித்ஷா உள்துறை அமைச்சராக ஆன பிறகு வச்சு நெருக்கு நெருக்குன்னு நசுக்குனதில் கிட்டத்தட்ட ஆறு மாநிலங்களில் இருந்தது, பல முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இருந்தது. இப்போ வந்து குறிஞ்சு ரெண்டு மூணு மாவட்டத்தில் தான் இருக்குது. அதையும் சீக்கிரத்தில் நசுக்கிடுவோம். வரும் மார்ச்சுக்குள்ளார எப்படி காங்கிரஸ் முக்த பாரத்னு ஒரு கோஷத்தினால மாவோயிஸ்ட் நக்சலைட் முக்த பாரத் அப்படிங்கிற இந்த ரெட் காரிடாரே காலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட வேலை நடந்துகிட்டு இருக்கு.
இறுதியில் இந்த ஆண்டு
ஏற்கனவே இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க அதாவது பல ஜோக்குகள்லாம் அவங்க அடிப்பாங்க, சீரியஸான ஆட்கள் தான் கம்யூனிஸ்டுகள், ஆனாலும் ஜோக்கெல்லாம் அடிப்பாங்க. அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாரா, ஏண்டா என்னைக்கு அவன் துப்பாக்கி கீழே போட்டுட்டு பேச்சுக்கு வார்த்தைக்கு வரேன்னு சொன்னால் அதை வந்து இந்த கவர்மெண்ட்டை ஏற்றுக்கல. சரி, அவங்க யார் மூலம் கம்யூனிகேட் பண்ணாங்க எதுவும் தெரில. அவர்கள் தயாராக இருந்தார்கள், அவர்களை வந்து சுட்டு வீழ்த்தி விட்டார்கள்னு. ஆயுதம் தாங்கிய எந்த குழுவும் பேச்சுவார்த்தைக்கு வரலன்னா அவர்கள் என்கவுண்டரில் கொலை செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறதுல உறுதியாக இந்த அரசு இருக்கு. ஸோ இந்த ஆற்றாமை, இந்த இந்த ஒரு கோபம் என்ன பண்ணுறேன்னு தெரியல. இப்போ அவர் அதில் சொல்கிறது பாருங்க, திண்டுக்கல்ல பிரச்சனை நடந்திருக்கு, நாங்கள் நினச்சா எங்கே வேணாலும் அடிப்போம் தமிழ்நாட்டில் எங்கேயாவது அப்படின்னா, ஏப்ப சாப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தான்னா அவன் வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பான், அவனால் திருப்பி அடிக்க முடியாத அளவிற்கு அங்கே வந்து ஜனத்திரள் அந்த கட்சியோ அமைப்புலையோ இல்லாத இடத்துல நாங்கள் அடிப்போம் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா இதை விட ஒரு அயோக்கியத்தனம் இல்லை. இன்னும் நம்ம சிபிஎம் உடைய வரலாற்றை பார்த்தோம்னா கேரளாவில் அதிகமாக அரசியல் படுகொலைகள் செய்தது அந்த கட்சி தான். முந்நூறுக்கும் மேற்பட்ட இந்து இயக்க பாஜக தோழர்களை இழந்திருக்கிறோம். வெஸ்ட் பெங்காலில் கேட்கவே வேண்டாம் அவங்க பண்ண அரசியல் படுகொலைகள், ரொம்ப கொடூரமான கொலை. அதை பற்றிலாம் பேசணுன்னா இந்த நியூஸ் முடிக்க முடியாது. நம்ம அந்த மானின்னு ஒருத்தர் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஜெனரல் செக்ரட்டரி தான் சொன்னார், நாங்கள் காங்கிரஸ்காரர்களை எப்படி லிஸ்ட்டு போட்டு, அதாவது அவங்க பார்ட்டி கிராமம்னு வச்சுருப்பாங்க, அந்த கிராமமே வந்து பார்ட்டி கிராமம்னா சிபிஎம் மட்டும் தான் இருக்கும். அதில் வேற எவனாவது மாற்றி ஓட்டு போடுறான், வேற கட்சிக்காக அவன் வேலை செய்கிறான்னா அவனை கொன்னுடுவாங்க. நாங்கள் இது மாதிரி காங்கிரஸ்காரனை பிஜேபிக்காரனை எப்படி லிஸ்ட்டு போட்டு கொன்னோன்னு அவர் பொது மேடையில் சொன்னதெல்லாம் இருக்குது. ஆகவே ஒரு படுகொலை பயங்கரவாதம் இதனுடைய ஊற்றுக்கண்ணாக இருக்கக்கூடியது அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். அதோடைய தலைவர் இப்போ சொல்கிறார், நாங்கள் வந்து ஒரு கண்ணத்தை காட்டினா மறு கண்ணத்தை காட்டக்கூடிய ஆள் இல்லைப்பா, நாங்கள் ரெண்டு கண்ணத்துலேயும் பலார பலாருன்னு அடிப்போம் அப்படின்னு. பாஜகவுக்கும் இன்னொரு முகம் இருக்கிறது, அவர்களும் வந்து இந்த சட்ட திட்டத்தை எல்லாம் மதிக்கிறார்கள், அமைப்புகளும் இருக்கிறது. பட் அவங்களும் இந்த சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவார்கள். நீங்கள் வந்து சட்டத்துக்கு உட்பட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது அவர்களும் அப்படி செயல்படக்கூடிய அவங்களுக்கும் திராணி இருக்குது, தெம்பு இருக்குது அப்படிங்கிறதையும், அதாவது நீ எங்கேயுமே இப்போ ஆட்சியில், கேரளாவை தவிர எங்கேயும் நீ ஆட்சியில் இல்லை, உனக்கே இப்படி பேச முடியும்னா பதினேழு மாநிலங்களில் ஆட்சி செய்ய மூணாவது டைமாக மத்தியில் ஆட்சியில் இருக்குது.
மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கக்கூடிய.
அவங்களாலையும் என்ன செய்ய முடியும்னு அவங்களாலையும் முடியல அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு நாவடக்கத்தோடு அவர் பேசுவது சரி. ஏன்னா சிபிஎம் குறித்து சிபிஐ குறித்து ஒரு கருத்து வெளியிட்ட பாமக அலுவலகத்தையே அடித்து உடைச்சவங்க. அதனால் இவங்க வன்முறையில் ஈடுபடுறதுங்கிறது ஒன்றும் நம்ம புதுசு கிடையாது. இப்படி வன்முறைத்தனமாக பேசக்கூடிய அவர் மீது வழக்கு பதிவு, அவர் கேட்குறாரு இதில் சண்டையில் ஈடுபட்டவங்க மேலாம் வழக்கு பதியணும், இல்லைன்னா நடக்கிறதே வேறுங்கிறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த போராட்டம் நாங்கள் வந்து பிர மக்களுக்கு அந்த இந்த பிரச்சாரம், விழிப்புணர்வு பிரச்சாரம் தான் செய்தோம். அந்த பிரச்சாரத்தில் நீ எதுக்கு முருகன் மாநாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் நீ அந்த மக்கள்கிட்ட வந்து அந்த பிரச்சாரம் பண்ண? அந்த நேரத்தில் எதிர்ப்பு. நீ வந்து அரசியல் ரீதியாக உன்னுடைய பிரச்சாரத்தை யாரும் அங்கே எதிர்க்கல. முருகன் மாநாட்டுக்கு போகக்கூடாது, ஏன் போகக்கூடாதுன்னு காரணத்தை எல்லாம் நீ சொல்கிற. அப்படிங்கிறப்ப அங்கே லோக்கலில் இருக்கிற ஒரு பக்தர், அவர் ஹேப்பன் டு பி இந்து முன்னணியிலே இதில் இருக்கிறார், அவர் கேட்குறாருன்னு நீ அவனை அடிக்க போவ அப்படின்னா திரும்பவும் அடிக்க தான் செய்வாங்க. ரெண்டு பக்கத்துலையும் காயம் பட்டிருக்காங்க. மருத்துவத்தில் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிட்டு அவங்களுக்கு சிகிச்சை பெற்று வராங்க. சிகிச்சை பெற்று வர மருத்துவமனையில் வந்து இவங்க இந்து முன்னணிக்காரர்களை அடிச்சிருக்கிறாங்க கூட்டமாக வந்து. ஆகவே அரசு வந்து இந்த வன்முறை வெறியாட்டத்தை தூண்டக்கூடிய அளவிலே பேசக்கூடிய சண்முகம் மீது வழக்கு பதிவு செய்து அவரை முதல்ல குண்டர் சட்டத்தில் போடணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.